Hello friends, நம்ம தொடர்ந்து Infinix Note thirty five G மொபைலில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ப்ரீவியஸ் ஃபீச்சர்ஸை இன்னும் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர்ஸ் எல்லாமே நீங்கள் கெட் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு பர்சன் மெசேஜ் பண்ணுறாரு. அந்த மெசேஜை நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாலேயே டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுத்து டோட்டலாக டெலிட் பண்ணிடுறாரு. ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது the message has been deleted அப்படிங்கிறது உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது. ஸோ இப்படி அவங்க டெலிட் பண்ணியிருந்தாலும் அந்த மெசேஜ் அவங்க என்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னு நம்ம படிச்சுக்க முடியும். இந்த ஃபீச்சரை எப்படி உங்கள் Infinix Note thirty five G மொபைலில் எனேபிள் பண்ணுறதுங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படி லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் இருக்கும். அந்த ஸ்பெஷல் ஃபங்க்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த ஸ்பெஷல் ஃபங்க்ஷனுக்குள்ளே சோசியல் டர்போன் இருக்கும். சோசியல் டர்போவை கிளிக் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுனால ஸ்டார்ட்டுன்னு சொல்லி கேட்கும். ஸ்டார்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிங்க. இல்லை ஆல்ரெடி நீங்கள் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா டேரெக்டாகவே ஓப்பன் ஆயிரும். இதுக்குள்ளே பீக் மோடுன்னு இருக்கும். அந்த பீக் மோடை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அந்த பீக் மோடு வந்து எனேபிளில் இல்லை, அந்த எனேபிளை கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ எனேபிள் பண்ணு பண்ணுனதுக்கு அப்புறமா நீங்கள் அடுத்தது இப்போ ஒரு மெசேஜ் ஒருத்தர் பண்ணுறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இன்னொரு நம்பரில் இருந்து இந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுறேன். அந்த மெசேஜை அந்த நம்பரில் அவங்க படிக்கிறதுக்கு முன்னாலே டெலிட் ஃபார் எவ்ரி ஒன்னு கொடுத்து டெலிட் பண்ணிடுறேன். நான் என்ன அனுப்புனேங்கிறது இந்த மொபைலில் படிக்க முடியுதான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அவருக்கு இந்த மெசேஜ் இப்போ பண்ணியாச்சு, மெசேஜ் வந்துருச்சு. என்னுடைய அந்த இன்னொரு மொபைலில் டெலிட் ஃபார் எவ்ரி ஒன்னு கொடுத்து டெலிட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ அந்த மெசேஜ் டெலிட் ஆயிருச்சு. இப்போ நம்ம நேராக வாட்ஸ்அப்பில் போய் பார்ப்போம். அவரோட வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கு. ஸோ இந்த message the message was deleted அப்படிங்கிற ஒரு மெசேஜ் இங்கே டிஸ்பிளே ஆகுது. பட் இந்த மெசேஜ் டெலிட் ஆனாலும் நான் ஹேய் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் தான் அனுப்பிச்சிருக்கேன். அந்த மெசேஜ் அங்கே டிஸ்பிளே ஆகுதான்னு பார்ப்போம். நேராக செட்டிங்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்பெஷல் ஃபங்க்ஷனை கிளிக் பண்ணுவோம். ஸ்பெஷல் ஃபங்க்ஷனுக்குள்ளே சோசியல் டர்பாக்குள்ளே போயிட்டு பீக் மோடை கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா எந்த மெசேஜ் வந்திருக்கோ அந்த மெசேஜ் அங்கே டிஸ்பிளே ஆகுது பாருங்கள். அதை கிளிக் பண்ணி பாருங்கள். உள்ளே நம்ம அனுப்பின மெசேஜ் இங்கே டிஸ்பிளே ஆகுது. ஸோ இது ஒரு சூப்பர்பான ஃபீச்சர். இந்த ஃபீச்சர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக இந்த பீக் மோடை எனேபிள் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெக்னிக்கலான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். Thank you friends, thank you very much. See you again next videos.